எந்த டாப் எடுத்தாலுமே 4 டாப் வெறும் 500 ரூபா மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஜெயன் டெக்ஸ்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பாருங்க, ஒர்க்கு வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நேவி ப்ளூ பாருங்க, எப்படி டிசைன் நெக்கு கிட்ட மட்டும் அழகா டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே மாதிரி கை கிட்டையும் கொடுத்துருக்காங்க. நெக்கை பாருங்க, ஒவ்வொரு டாப்லயுமே ஒவ்வொரு நெக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாலை பாருங்க, நல்ல லுக்காவே இருக்கும். ஸ்ட்ரைட் கட் பேண்டோட வரும். எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 6 லெகின் 500 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஜெயன் டெக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஹாய் மதுரை மக்களே, நம்ம ஜெயன் டெக்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் பக்கத்து சித்திரக்கார வீதியில 10வது கடையை நம்ம ஜெயன் டெக்ஸ் கடை இருக்கு. இதுல எந்த டாப் எடுத்தாலுமே 4 டாப் வெறும் 500 ரூபா மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஜெயன் டெக்ஸ்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதுல எந்த கலர் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுல M to XXL வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு. பாருங்க, கலர்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர் எல்லாமே பாப்கார்ன் டாப்பு, பாப்கார்ன்லயும் சாஃப்டாவும் இருக்கு ஒவ்வொரு கிளாத்து. இந்த எல்லோ எல்லாம் பாருங்க, டிசைன் இல்லாம மெயினா அழகா கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட்லாம் யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. ஒயிட்ல பாருங்க, ஒர்க்கு வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நேவி ப்ளூ பாருங்க, எப்படி டிசைன் நெக்கு கிட்ட மட்டும் அழகா டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே மாதிரி கை கிட்டையும் கொடுத்துருக்காங்க. இந்த கிரீன் கலர்லாம் பாருங்க, கிளாத் ரொம்ப சாஃப்டாவே இருக்கு. 3/4 ஹேண்டோட வந்துருது. இந்த பிங்க் கலர்லாம் பாருங்க, எல்லாமே நான் இப்ப காட்டுறது ஃபுல்லாமே ஓப்பன் டாப் தான். அது சைஸ் M to XXL வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எங்கேயுமே கொடுக்க மாட்டோம். நம்ம ஜெயன் மெடிஸ்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுவும் 4 டாப் எடுத்தா வெறும் 500 ரூபா மட்டும்தான். அதுல எந்த கிளாத் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கிளாத்லாம் பாருங்க, சைனிங் கிளாத்து, உள்ள லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்லாம் பாருங்க, இந்த எல்லோ கலர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கிளாத்தே சாஃப்டா இருக்கும். ஓவர்லாக் வேற போட்டிருக்காங்க. ஒவ்வொரு டாப்லயும் ஒவ்வொரு மாதிரி நெக்கு கொடுத்துருக்காங்க, பாத்துக்கோங்க. 3/4 ஹேண்டோட தான் வருது. காப்பி கலர் யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அது ராமர் பச்சை கலர்ல லெகின் சால்வும் போட்டா நல்லாவே இருக்கும். இந்த பிங்க் எல்லாம் பாருங்க எப்படி அழகா இருக்கு பாத்தீங்களா. சைனிங் கிளாத்லயே வந்திருக்கு. இதுல எந்த டாப் எடுத்தாலும் வெறும் 4 டாப் வெறும் 500 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஜெயின் மெடிக்ஸ்ல. இந்த எல்லோ எல்லாம் பாருங்க, எல்லோக்கு பிளாக் கலர் லெகின் சாலும் போட்டா நல்லாவே இருக்கும். இந்த பாப்கார்ன் டாப்லாம் பாருங்க, பச்சை கலர்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா. ஃபுல் பிளெயினா கேக்குறவங்களுக்கு பிளெயினா கொடுப்போம். ஸ்டோன் இருக்கிறது மாதிரியும் இருக்கு. இந்த பிளாக் எல்லாம் பாருங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஈஸி பை டாப்பும் மேக்ஸ் டாப்பும் இருக்கு. எல்லாமே பிராண்டட் டாப்பு தான். இப்ப நான் காட்டுறது ஃபுல்லாமே காலர் நெக்கோட இருக்கும், காலர் இல்லாமலும் இருக்கும். இந்த எல்லோலாம் பாருங்க, பச்சை கலர் லெகின் போட்டா சூப்பரா இருக்கும். கிளாத்தும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஒவ்வொரு கிளாத்து ரேயான் கிளாத் இருக்கு, காட்டன் இருக்கு, காலர் வச்சதும் இருக்கு, காலர் வைக்காமலும் இருக்கு. 3/4 ஹேண்டோட வரும். எல்லாமே ஈஸி பை மேக்ஸ் தான். 5 டாப் எடுத்தா வெறும் 1000 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஜெயின் மெடிஸ்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
இதெல்லாம் இந்த கிளாத்ல காட்டன் தான், ஈஸி பை பிராண்டடு. இதுல வந்துட்டு M to XXL வரைக்கும் இருக்கு. இதுல எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா 5 டாப் வெறும் 1000 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த எல்லோலாம் பாருங்க, நெக்கெல்லாம் எப்படி அழகழகா இருக்கு. இந்த ப்ளூவும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி பாருங்க, சிம்பிளா அழகா இருக்கு. இந்த பிங்க் எல்லாம் பாருங்க, கை கிட்ட எல்லாம் அழகா பூ மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பச்சை கலர் பாருங்க, பச்சை ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி. இதுல வெறும் M to XXL வரைக்கும் இருக்கு. இதுல எந்த பீஸ் எடுத்தாலுமே 1000 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுல காட்டன் இருக்கு, ரேயான் இருக்கு. கம்பெனி ஈஸி பை கம்பெனி தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த துணியெல்லாம் யூஸ் பண்ணி வேலைக்கு ஒர்க்குக்கு ஏதாச்சும் போனீங்கன்னா ரஃப் அடி அடிக்கலாம், நல்லாவே இருக்கும் உங்களுக்கு கிளாத்து. அதுவும் வெயிலுக்கு காட்டனாவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நான் காட்டுற எல்லாமே 3 பீஸ் செட்டு தான். அதுவும் 400 450 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் காட்டுறேன் பாருங்க. பியூர் காட்டன் தான். சாலை பாருங்க, 2.25 மீட்டர் இருக்கும். இந்த கிரீனும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் காட்டன், பியூர் காட்டன். வெயில் சம்மருக்கு நல்லாவே இருக்கும். அதுவும் ஃபேண்ட் எல்லாம் பத்தாதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க, எக்ஸ்ட்ராவே தான் இருக்கும். சால்லாம் பாருங்க, 2.25 மீட்டர் இருக்கும் கரெக்டா. இது ஆலியா கட்டி யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டோம். இப்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. இதுல சாலை பாருங்க, கிராண்டா தான் இருக்கும். ஜிமிக்கி ஒர்க் வச்சு ஸ்ட்ரைட் பேண்ட் மாதிரி வரும். இது வெறும் 690 ரூபா, பியூர் காட்டன். நெக்க பாருங்க, ஒவ்வொரு டாப்லயுமே ஒவ்வொரு நெக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாலை பாருங்க, நல்ல லுக்காவே இருக்கும். ஸ்ட்ரைட் கட் பேண்டோட வரும். இது நைரா கட்டு, துணி சாஃப்டாவே இருக்கும். எக்ஸல் போடுறவங்க டபுள் எக்ஸல் போடுறவங்க எக்ஸல் போட்டுக்கலாம். கிளாத்தும் அப்படி சாஃப்டாவே இருக்கும். சம்மருக்கு ஏத்த மாதிரி கிராண்டாவும் தெரியும், ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரியும் இருக்கும். ஸ்ட்ரைட் கட்டு தான். இந்த பிங்க் கலர்லாம் பாருங்க, யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டோம். ஒவ்வொரு நெக்குமே ஒவ்வொரு மிரர் வச்சு அழகா இருக்கும். பேண்டை பாருங்க, ஸ்ட்ரைட் பேண்டு. சாலும் பாருங்க, கிராண்டாவே இருக்கும். இந்த நைரா கட் மாடல் பாருங்க, 750. இங்க இருங்க, பார்டர் கிட்ட எல்லாம் பாருங்க, ஓப்பன்னா தான் இருக்கும். ஆனா இது நைரா மாடல் சொல்லுவாங்க. நெக் கரெக்ட் இந்த இடம்லாம் அழகா டிசைன் வச்சு கொடுத்துருப்பாங்க. நெக்லாம் பாருங்க, 3/4 ஹேண்டோட வரும். சால்லாம் பாருங்க, கிராண்டாவே தெரியும் உங்களுக்கு, மிரர் வச்ச மாதிரி. ஸ்ட்ரைட் கட் பேண்ட் தான்.
இது டிஷ்யூ டாப்பு வெறும் 550 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது ஃபேண்ட் எல்லாம் பாருங்க, சைனிங்காவே இருக்கும். சாலும் சைடு பாக்கெட்டும் இருக்கு. சாலை பாருங்க, ஜிமிக்கி வச்ச மாதிரி இருக்கும். இந்த கலர்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இப்ப காட்டுறது ஃபுல்லாமே M to 3XL வரைக்குமே இருக்கும். கலர்ல யூனிக்கான கலராகவும் இருக்கும். இங்க இருங்க, தேன் கலர் மாதிரியும் இருக்கு. இது பீகாக் ப்ளூ போட்டா சூப்பரா இருக்கும். அதுவும் பாருங்க, சாலு எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுவும் வெறும் 550 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸ்ட்ரைட் கட்டு பாருங்க, துணியே சாஃப்டா இருக்கும். ஒவ்வொரு கிளாத்துமே ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஓவர்லாக் வேற இருக்கு. சாலை பாருங்க, பூனை சாலு 2.25 மீட்டர் இருக்கும். ஸ்ட்ரைட் கட் பேண்ட் 450 ரூபாயில இருந்து 850 ரூபா வரைக்குமே நம்ம ஜேஎன் மெடெக்ஸ்ல இருந்துகிட்டே இருக்கு. பேண்ட் எல்லாம் பாருங்க, அழகு லுக்காவே இருக்கு. இது சைனிங் கிளாத்து, இப்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்க டாப் கலெக்ஷன் தான் இப்ப நம்ம காமிச்சுக்கிட்டே இருக்கோம். சால்லாம் பாருங்க, டிஜிட்டல் பிரிண்டோட வந்துகிட்டு இருக்கு. இதுதான் கலர்ஸ்ன்னு நினைக்காதீங்க, கலர்ஸ் நிறையவே இருக்கு நம்ம ஜேஎன் மெடெக்ஸ்ல. இந்த ஆரஞ்சு கலர்லாம் பாருங்க, டிஜிட்டல் பிரிண்டோட வந்துருது. ஒரு ஃபங்க்ஷன் இது போற மாதிரி இருந்தாலும் கிராண்டா லுக்கா தெரியும். இந்த டாப் எல்லாம் பாருங்க, ஃபுல் அம்பர்லா தான். காட்டனு பாருங்க, ஒவ்வொரு நெக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கலரும் பாருங்க, ஒயிட்டும் ஸ்கை ப்ளூ கலந்த மாதிரி இருக்கு. இது சம்மருக்காகவே 4 டாப் 1000 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுவும் ஃபுல் அம்பர்லாவு எங்கேயுமே கொடுக்க மாட்டோம், நம்ம ஜேஎன் மெடிக்ஸ்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அது இந்த பிங்க் கலர்லாம் பாருங்க, யாருக்குன்னு பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. நெக்கெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு நெக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. பின்னாடி நாட்டு வச்ச மாதிரி வந்திருக்கு. இந்த ஒயிட்டு ப்ளூ எல்லோ எல்லாம் கலந்த மாதிரி இருக்கு பாருங்களேன், அழகா இருக்கு பாத்தீங்களா? கையும் 3/4 ஹேண்டோட வரும். எல்லாமே நான் பிராண்டடா தான் காட்டுறேன். இதுல ஒரு பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நான் காமிச்ச எல்லா டாப்லயுமே நீங்க ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். அது பியூர் காட்டன் சம்மருக்காக கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காண்டி. இந்த மெரூன் கலர்லாம் பாருங்க, மெரூனும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி. இதுக்கு ஒயிட் கலர் லெகின் சால் போட்டா நல்லா லுக்காவே இருக்கும். ஒர்க்கு போட்டு போகும், காலேஜ் யூஸுக்கும் இது நல்லாவே இருக்கும். அதுவும் இந்த சம்மர் சீசனுக்காண்டு பியூர் காட்டனாவே கொண்டு வந்திருக்கோம். கிளாத்தும் நல்லாவே இருக்கும், ரஃப் அடி அடிக்கலாம், சுருங்கவும் சுருங்காது. இல்ல அடுத்தது லெகின்லாம் காட்ட போறேன். இதுல எந்த லெகின் இந்த இதுல எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 6 லெகின் 500 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஜெயன் மெடிசன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அடுத்தது சிம்மர் லெகின் காட்ட போறேன். அதுல இந்த மைக்கழுத்துலாம் பாருங்க. இதுல எக்ஸ்எல் இருந்து XXL வரைக்கும் இருக்கு. இது வெறும் 250 ரூபா. இப்ப இருக்க சாம்பிளுக்கு 2 கலர் மட்டும் காட்டுறேன். அது இது பிங்க்லாம் பாருங்க, சைனிங்காவே இருக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணி இருக்கிற மாதிரி தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்தது நெக்ஸ்ட் வந்துட்டு பலோசா, பிரிண்டட் பலோசா காமிக்கிறேன். அது ஃப்ரீ சைஸ் தான், யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல கலர்ஸ் நிறையவே இருக்கு. இப்ப இருக்க சாம்பிளுக்கு ஒரு 3 கலர் காட்டுறேன். அதுவும் இந்த பச்சைலாம் பாருங்க, பச்சை ஒயிட்டு சேர்ந்த மாதிரி இருக்கு. நல்லா கலர் லுக்காவே இருக்கும். ப்ளூவும் ஒயிட்டும் பாருங்க, அழகாவே இருக்கு. பிங்க்கும் இதுவும் பாருங்க. இது ஸ்ட்ரைட் பேண்ட், சுடிதார் பேண்ட் மாதிரி வரும். இப்ப எல்லாரும் காட்டன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க லெகின் மாதிரி. அது இங்க பாருங்க, ஸ்ட்ரைட் கட்டாவே இருக்கும். உங்களுக்கு ஃப்ரீ எல்ஏ XXL போடுற மாதிரியே இருக்கும். இப்போ கலர்ஸ் கம்மியா தான் காட்டுறேன், கலர்ஸ் நிறையவே இருக்கு எங்கிட்ட. இது சிகரா பேண்ட், இது எக்ஸ்எல்ஏ XXL போடுற மாதிரி இருக்கும். இதுல வந்துட்டு எல்லா கலர்ஸுமே இருக்கு. இது சைடு பாக்கெட்டும் இருக்கும். உங்களுக்கு கிளாத்தும் நல்லா இருக்கும், காட்டன் தான். அடுத்தது நம்மகிட்ட சிம்மர் லெகின் மட்டும் இல்ல, சிம்மர் சாலும் இருக்கு. இதுல எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். கலர்ஸ் நிறையவே இருக்கு. இப்ப சாம்பிளுக்கு மட்டும் தான் உங்ககிட்ட கலர்ஸ் காமிச்சுக்கிட்டே இருக்கோம். இதுல எந்த சால் எடுத்தாலுமே வெறும் 120 ரூபா மட்டும்தான். வெளிக்கடையில எல்லாம் 150 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கடையில வெறும் 120 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். வந்து அள்ளிட்டு போங்க. அடுத்தது நான் குட்டீஸ்க்காக பனியனு இது காட்டுறேன். அது ஈஸி பை பிராண்டட் தான். கேர்ள்ஸுக்கும் இருக்கு, பாய்ஸுக்கும் இருக்கு. மந்த் வரைக்கும் 65 ரூபா, 1 to 6 வரைக்கும் 75 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது ஈஸி பை தான். ஈஸி பை இந்த கம்மி ரேஞ்சுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஜேஎன் மெட்டிக்ஸ்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கலர்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாரும் பிடிச்ச மாதிரியே கலர்ஸ் கொடுக்குறோம். 8 to 12 13 years வரைக்கும் 100 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது ஃபுல் கையும் வரும், 3/4 ஹேண்ட் வரும், ஆஃப் கையும் வரும். எல்லாமே துணி குவாலிட்டியா இருக்கும். சம்மருக்காக இருக்கு. பாருங்க, கலர்ஸ் நிறையவே இருக்கு. அது ஈஸி பை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பாருங்க, கலர்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அது குட்டீஸ் பிடிச்ச மாதிரியே கலர்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்தது பேண்டிஸ் காட்டுறேன். இதுல 6 சின்ன பசங்களுக்கு 6 பீஸ் வெறும் 100 ரூபான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுவும் பிராண்டடா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குவாலிட்டி நல்லாவே இருக்கும். பெரிய ஆளுக்கு வெறும் 100 ரூபானே கொடுத்து 3 பீஸ் 100 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஜெயின் மெடிசன்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கலர்ஸ் நிறையவே இருக்கு. இப்ப காட்டுறதெல்லாம் கம்மியா தான் காமிச்சிட்டு இருக்கேன்.
இது மேக்ஸ் பிராண்டடு பாருங்க, மேக்ஸ் கம்பெனி போட்டிருக்கோம். பெரிய ஆளுக்கு வெறும் 3 சட்டி 100 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குட்டீஸுக்கெல்லாம் 6 பீஸ் வெறும் 100 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம ஜெயின் மெர்சல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம். வந்து அள்ளிட்டு போங்க. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். நான் ரெடிமேட் பிளவுஸ் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க இருங்க, டிஷ்யூ மாதிரி இருக்கும் கிளாத்து, அதுவும் உள்ள லைனிங் கொடுத்துருக்கு பாருங்க. ஓவர்லாக் இருக்கு, 3 தையலும் கொடுத்துருக்கோம். தைக்க கொடுத்தோம்னா 300 ரூபா 400 ரூபா வரும். நம்ம கடையில 32ல இருந்து 40 வரைக்கும் சைஸ் இருக்கு. அது 150 ரூபால இருந்து 180 ரூபா வரைக்கும் இருக்கு. அது ஆரி ஒர்க்கு போட்ட மாதிரியும் இருக்கு, ஆரி ஒர்க்கு போடாத பிளவுஸும் இருக்கு. பாருங்க, கலர்ஸ் எல்லாம் நல்லாவே இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்கு. சாம்பிள் கம்மியா தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். நேர்ல வாங்க, நேர்ல கலெக்ஷன் நிறையவே இருக்கு. ஆன்லைன்லயும் நீங்க வீடியோ கால் பண்ணியும் கலெக்ஷன் காமிக்க சொன்னீங்கன்னா கலெக்ஷன் காமிப்போம். ஆரி ஒர்க் பிளவுஸ் எல்லாமே இருக்கு. சாதாரண பிளவுஸ் வந்துட்டு இந்த பிளவுஸ் வந்துட்டு 150 ரூபா. டிஷ்யூன்னு வந்துட்டா 180 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆரி ஒர்க்கு கலெக்ஷனும் நிறையவே இருக்கு. நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. Thank you. இப்போ நான் காமிச்சதுல எது வேணாலும் ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஆன்லைன் கொரியரும் இருக்கு. ஆன்லைன் வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நேர்லயே வந்து ஷாப்பிங் பண்ணுங்க. கலர்ஸ் இப்போ வரைக்கும் கம்மியாக தான் காமிச்சிட்டு இருக்கேன். கலெக்ஷன் இன்னும் நிறையவே இருக்கு. நம்ம கடையில வந்து விசிட் பண்ணுங்க.